ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானமாய் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த புதன்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நல்வழியில் நடக்க கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. இன்றைக்கு ஏசாயாவின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் சில வசனங்களை ஞாபகப்படுத்துகிறேன். 3ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவர் என்னை நோக்கி, இது தீர்க்கதரிசியாகிய ஏசாயா நோக்கி யாக்கோபை நோக்கி சொல்லுகிற வார்த்தை என்னவென்று கேட்டால், அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். இந்த காலை வேளையில ஒரு காரியத்தை நாம் நன்றாக ஞாபகப்படுத்திக் கொள்வோம். நாம் இஸ்ரவேல் ஆனால் யாக்கோபின் வம்சமாய் இருந்து கர்த்தருடைய நாமத்தினாலே இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டு நடத்தப்படுவோம். ஆனால் தேவன் நம்மை குறித்து என்ன சொல்கிறார் என்று கேட்டால், நான் உன்னில் மகிமைப்படுவேன். Praise the Lord. சங்கீதத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது, நீ என்னை நோக்கி கூப்பிடுவாய், நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன், நீ என்னை நாமத்தை அறிந்தபடினால் நான் உன்னை கனப்படுத்துவேன் என்று சொன்னார். அப்படியானால் கர்த்தர் என்ன செய்வார் என்று கேட்டால், நம்மிலே மகிமைப்படத்தக்கதாய் அவர் விரும்புகிறார். உங்கள் நிமித்தமாய் என் நிமித்தமாய் அவர் மகிமைப்பட விரும்புகிறார். அதன் 15ஆம் வசனத்தில் வரும்போது ரொம்ப அழகாய் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? சாதாரணமான ஒரு ஸ்திரீ, அவளுக்கு ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், பொருள் இல்லாமல் இருக்கலாம், கஷ்டத்தின் வழியாய் பாடுகளின் வழியாய் அவள் நடக்கலாம். ஆனாலும் அவள் தன்னுடைய குழந்தையை குறித்து அவள் எப்படி இருக்கிறாள்? அவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? மறப்பாளோ? மறக்க மாட்டாள். அந்த சொல்லி அப்புறம் சொன்னாரு, அவள் மறந்தாலும், ஒருவேளை ஸ்திரீயானவள் தன்னுடைய பாலகனை மறக்க கூடும், ஆனால் என்னுடைய ஜனமாகிய இஸ்ரவேலே, என்னுடைய ஜனமாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசனே, நான் உனக்கு சொல்லுகிறேன், ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பாலகனை மறந்தாலும் மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. இந்த புதன்கிழமை இந்த வார்த்தையை நல்லா தியானித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர், உங்களை அழைத்த கர்த்தர், நீ யாக்கோபாய் இருந்தாய் உண்மைதான், ஆனால் அந்த யாக்கோபு என்கிற நிலைமையிலிருந்து உன்னை இஸ்ரவேலாய் மாற்றின அந்த கர்த்தர், பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு உன்னை வழி நடத்தின தேவன், உன்னை தன்னுடைய சொந்த குமாரனாக சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட அவர், உனக்கு தேவையான நன்மைகளை நான் செய்வேன் என்று உன்னை பார்த்து என் தாசனே, எனக்கு சொந்தமானவனே என்று அழைத்த அதே கர்த்தர் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், ஸ்திரீயானவள் தன்னுடைய கற்பத்தின் கனியாகிய தன் பாலகனை ஒருவேளை மறந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய உலகத்தில் அதை நாம் வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விடுகிறாள். அவள் மறந்தாலும், அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளை உங்களுக்கு நான் இந்த காலை வேளையிலே சொந்தமாக்குகிறேன். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆனால், எகிப்தின் அடிமையிலிருந்து வெளிவந்தவர்கள் ஆனால், யாக்கோபாயிருந்து இஸ்ரவேல் என்கிற சில நிலைமைக்கு வந்தவர்கள் ஆனால், அதே வார்த்தை உங்களை நோக்கி இந்த காலை வேளையில் சொல்லுகிறேன். என்ன, ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறக்க கூடும், ஆகிலும் நான் உன்னை மற. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தைகளினால் எங்களை இந்த காலை வேளையிலே நீர் திருப்தியாக்கி தைரியப்படுத்தினதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். எங்களை யார்தான் மறந்து போனாலும், எங்களுடைய தாயே எங்களை மறந்தாலும், உம்முடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறீர், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இவ்விதமாக இந்த தமது பிள்ளைகளை வழிநடத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து என்னை பார்த்தும் இந்த காலை வேளையில் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை. God bless you abundantly again and again and again and again. Amen.